குலதெய்வ வழிபாட்டின் மூலம் வாழ்க்கையில் உண்டாகும் தடைகளை நீக்கும் வழிமுறைகள். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் தடைகள் விலக, பித்ரு தோஷம் நீங்க, துயரங்கள் குறைய உதவும். ஒரு பித்தளை சொம்பில் சிறிது நீர் நிரப்பவும். அதில் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்க்கவும். அதன் மீது தட்டு வைத்து மூடி ஒரு மண் விளக்கு ஏற்றவும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சிறிது தேன், 2 முதல் 3 சிட்டிகை மஞ்சள் தூள், 3 மிளகு சேர்த்து தீபம் ஏற்றவும். தீபம் ஏற்றியதும் உங்கள் வாழ்க்கையில் தடையாக இருக்கும் சுபகாரியங்கள் நடக்கச் செய்யும் சக்தி பெறலாம். வாரத்திற்கு ஒரு முறை சொம்பில் உள்ள நீரை மாற்றி அதை பூச்செடிக்கு ஊற்றுங்கள். குலதெய்வம் ஆண் தெய்வம் என்றால் அமாவாசை அன்று செய்யவும். குலதெய்வம் பெண் தெய்வம் என்றால் பௌர்ணமி அன்று செய்யவும். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது பச்சரிசி மாவு, கோதுமை ரவை, நாட்டுச் சர்க்கரை மூன்றையும் சமமாக கலக்கி வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லுங்கள். கோயிலில் உங்கள் குறைகளை கடவுளிடம் வேண்டி நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யுங்கள். கோயிலுக்கு வெளியே எறும்புகள் செல்லும் இடங்களில் 2 அல்லது 3 இடங்களில் வையுங்கள். எறும்புகள் அதை எடுத்துச் சென்று சாப்பிடும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் விலகும், பித்ருதோஷம் நீங்கும், துயரங்கள் குறையும். நண்பர்களே, இந்த குலதெய்வ வழிபாடு உங்கள் வாழ்க்கையை சுத்தமாக்கி நல்ல வாய்ப்புகள், அமைதி, செல்வம் சேர்க்க உதவும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.